தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் nagarjuna. அவரின் மூத்த மகனான naga chaitanya சினிமாவில் இளம் நடிகராக வலம் வருகிறார். இவர் கடந்த 2017ஆம் ஆண்டு நடிகை samanthaவை திருமணம் செய்து கொண்டார். காதலித்து கரம் பிடித்த இந்த ஜோடி அடுத்த 4 ஆண்டுகளில் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். samanthaவுடனான திருமண முறிவுக்கு பின்னர் நடிகை sobhita dhulipala மீது காதல் வயப்பட்டார் நடிகர் naga chaitanya. கடந்த சில ஆண்டுகளாக இருவரும் தங்கள் காதலை ரகசியமாக வைத்திருந்தாலும் அவ்வப்பொழுது அவர்கள் இருவரும் ஜோடியாக வெளிநாட்டுக்கு சென்று டேட்டிங் செய்த புகைப்படங்கள் இணையத்தில் லீக் ஆகிவிடும். இருந்தாலும் இது பற்றி வாய் திறக்காமல் சைலண்டாக இருந்த இந்த ஜோடி கடந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்தினர் முன்னிலையில் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டனர். அப்போதுதான் இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள உள்ள தகவலை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் nagarjuna. நிச்சயதார்த்தத்தை சிம்பிளாக நடத்தி முடித்தாலும் திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளார் nagarjuna. வருகிற டிசம்பர் 4ஆம் தேதி naga chaitanya sobhita ஜோடியின் திருமணம் நடைபெற உள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் தற்போதே களை கட்டியுள்ளன. இந்த திருமணத்தில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் என பல்வேறு திரையுலகை சேர்ந்த பிரபலங்களும் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமீப காலமாக திருமணம் என்பது பிசினஸ் ஆகிவிட்டது. குறிப்பாக நடிகர் நடிகைகளின் திருமணம் என்றால் அதை காண ரசிகர்கள் ஆர்வம் காட்டுவார்கள் என்பதை கருத்தில் கொண்டு அதை பிசினஸ் ஆக்கி கோடி கோடியாய் சம்பாதித்து வருகின்றனர். அண்மையில் கூட nayantharaவின் திருமண வீடியோ நெட்ஃபிளிக்ஸில் ஆவணப்படமாக வெளியானது. இதற்காக nayanthara Vignesh Sivan ஜோடிக்கு 25 கோடி வழங்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் naga chaitanya sobhita dhulipala ஜோடியின் திருமணத்தை ஒளிபரப்பும் உரிமையையும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் கைப்பற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. அதுவும் 50 கோடி கொடுத்து இவர்களின் திருமணத்தை ஒளிபரப்பும் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியுள்ளதாம். இதனால் naga chaitanya sobhita ஜோடியின் திருமணத்திலும் கடும் கட்டுப்பாடுகள் இருக்கும் என தெரிகிறது. இந்த தகவல் சினிமா வட்டாரத்தில் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.